தன்னை பார்க்க வந்த நடிகரை இரண்டரை மணி நேரம் காக்க வைத்த mgr. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு mgr அவர்களை பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். mgr பற்றி எவ்வளவோ பல விஷயங்கள் நாம் கேட்டு தெரிந்திருக்கோம். எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் தன்னோட இயல்புல இருந்து என்றைக்குமே மாறாத ஒரு நல்ல மனிதனாகத்தான் mgr அவர்கள் வாழ்ந்திருக்காரு. இந்த நிலையில தான் mgr பற்றி இன்னொரு சம்பவம் ஒன்று சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. எல்லாருக்கும் நடிகர் ராஜேஷை தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. கே கே நகர்ல ஒரு வீடு கட்டிய ராஜேஷ் அந்த வீடு கிரக பிரவேசத்துக்கு mgr அழைக்க நினைத்தாரு. உடனே mgr உதவியாளரை தொடர்பு கொண்டு அவரை பார்க்க அனுமதியும் வாங்கிட்டாரு ராஜேஷ் அவர்கள். தன் மனைவியோட ராஜேஷ் mgr வீட்டுக்கு செல்ல கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் கழித்து தான் ராஜேஷை உள்ள வர சொன்னாரா mgr. உள்ள போனதும் தான் கொண்டு வந்திருந்த அழைப்பதில் கொடுத்து கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கார் ராஜேஷ். அந்த கிரக பிரவேச நாளும் வந்துருச்சு. அதே நாள்ல பழம்பெரும் பிரபல நடிகை எஸ் டி ராஜலட்சுமியோட மரண செய்தியும் வந்திருக்கு. அந்த நேரத்துல mgr தான் முதலமைச்சர். எஸ் டி ராஜலட்சுமி mgr பல படங்கள்ல சேர்ந்து நடித்தவர். ஒரு முதலமைச்சரா இருந்து தன்னுடைய சக நடிகரோட துக்க நிகழ்வுக்கு கண்டிப்பா mgr போகணும். இன்னொரு பக்கம் கிரக பிரவேசம், அதற்கும் போகணும். ராஜேஷ்க்கு ஒரே பதட்டம். எஸ் டி ராஜலட்சுமிக்கு இரங்கல் தெரிவிக்க mgr போயிட்டா கிரக பிரவேசத்துக்கு வரமாட்டாரே அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாராம். உடனே mgr ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஒரு பக்கம் துக்க காரியம், இன்னொரு பக்கம் நல்ல காரியம். துக்க காரியத்துக்கு சென்று நல்ல காரியத்துக்கு போனா அது சரி வராது. ஆகையால mgr முதல்ல கிரக பிரவேசத்துக்கு சென்று விட்டாராம். போனதும் ராஜேஷை பார்த்து நான் வரமாட்டேன்னு நினைச்சியா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ராஜேஷை இரண்டு மணி நேரம் காக்க வச்சார் இல்லையா, அதற்கான காரணத்தையும் கிரக பிரவேசத்தை அப்பதான் சொல்லியிருக்காரு. ராஜேஷ் அழைப்பிதழ கொண்டு வந்த நாள் சனிக்கிழமை, அதுவும் இரவு பத்து முப்பது மணிக்கு. ஒன்பது மணில இருந்து பத்து முப்பது வரைக்கும் ராகு காலமாம். அதனாலதான் அழைப்பிதழ கொண்டு வந்ததும் அதை வாங்கும் நேரம் நல்ல நேரமா இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுதான் பதினோரு மணி வரை காக்க வச்சிருக்காரு mgr அவர்கள். சோ உங்களுக்கு mgr அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு mgr பிடிக்கும்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். நன்றி.